இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி ஊடாக. இன்றைய நாளில் நாங்கள் என்ன பேசு பொருளை கதைக்க போறோம் என்றால் உடல் ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியத்துக்கான சில குறிப்புகள் நான் இன்று கொண்டு வந்திருக்கிறேன். அதுக்கு தான் சொல்ல போறேன் ஒவ்வொன்றா. அந்த குறிப்பை நீங்க ஆறாமற கேளுங்க. அதுக்கடுத்து கலிஷ்டாவும் சில விஷயங்களை சொல்ல போறார். முதலாவது விஷயம், இந்த நின்று கொண்டு சாப்பிட்ற பழக்கத்தை எல்லோரும் மாற்றணும் என்கின்ற ஒரு முதலாவது குறிப்பு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பலவரும் பரபரப்பான ஒரு சூழலை எப்படி சாப்பிட்றீங்களன்னு பார்த்தா, அல்லது எப்படி சாப்பிட்றோம்னு பார்த்தா, இருக்கிறதும் இல்லை நிற்கிறதும் இல்லை என்ற ஒரு அறகுற நிலையில பலர் சாப்பிடுவார்கள். நின்றபடி கையிலிருந்து சாப்பாடு எடுத்தது போடுற வாய்க்குள்ள போகிற செயற்பாடு இருக்கும். அதை நடந்து கொண்டு சாப்பிடுவீர்கள். இல்லாட்டி கதைச்சு காய்ச்சி போன காய்ச்சி காய்ச்சி ஒற்றை கையில சாப்பாடு அள்ளி அள்ளி சாப்பிட்ற நிலப்பாடு நிறைய இடத்துல நாங்கள் பார்த்துருக்கிறோம். ஆகவே இந்த அட்டனக்கா, அதாவது இந்த சொல்வார்கள் நிலத்துல இருந்து வாழையில போட்டு சாப்பிட்றேன்னு சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அப்படி சாப்பிடுவதான் வந்து எங்களுக்கு இப்போ தரையில வந்து நாங்கள் வந்து இருந்து சாப்பிட்ற ஒரு விடயம்தான் நிச்சயமாக வந்து நல்லது என்கிற ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுதுதான் சாப்பாடை வந்து நாங்கள் அந்த காலை உட்கார்ந்து மடக்கி இருந்து சாப்பிட்றது தான் இரத்த ஓட்டத்துக்கு மிக ஒரு முக்கியமான ஒரு விடயமாக சொல்லப்பட்டிருக்கிறது. சாப்பாடு வந்து எங்களுக்கு உடலுக்கு வந்து சிறப்பான ஆரோக்கியத்தை கொடுப்பதற்கு நாங்கள் கீழே இருந்து சாப்பிட வேணும் என்று பலரும் கீழே இருக்க இயலாதவர்கள், வயது முதிர்ந்தவர்கள் இருப்பீர்கள். இருந்தாலும் முடிந்தவரை இருந்து நிதானமாக சாப்பிடுங்கள், நின்று சாப்பிடாதீர்கள். தான் முதலாவது விடயம். ரெண்டாவது, எந்த சாப்பாடுனாலும் நன்றாக நாங்கள் வந்து உமிழ்நீர் சுரந்து அது கூழாகி வாய்க்குள்ளே நல்லா அரைத்து சாப்பிட வேண்டும். அந்த விடயம் உடல் ஆரோக்கியத்தில் அதுவும் மிக பிரதானமாக சொல்லப்படுகிறது. உணவை நாங்கள் மென்று நன்றாக அரைத்து சாப்பிட வேண்டும். அப்பொழுதுதான் உடலில் வந்து அந்த சத்துக்கள் ஜீரணமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போன்று பலர் செய்கின்ற ஒரு தவறு, தொலைக்காட்சி மற்ற புத்தகம் பார்த்து கொண்டு வாசிச்சு கொண்டு தொலைக்காட்சியை பார்த்து கொண்டு போனை பார்த்து கொண்டு சாப்பிட்றது அறவே நீக்க வேண்டும். இது மிக உடல் நலத்துக்கு கேடு. ஏனென்றால் ஒரு விடயத்தை நாங்கள் செய்கிறோம் என்றால் அந்த விடயம் எங்களுக்குள் உள்வாங்கப்பட வேண்டும். நாங்கள் ஒரு விடயத்தை வாசிக்கிறோம் என்றால் ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நாங்கள் வாசித்தால் தான் அது எங்களுடைய மூளையிலே பதிவாகும். அதே போன்று நாங்கள் உணவை வயிற்றுக்கு கொடுக்கிறோம் என்றால் அந்த உணவை வந்து நாங்கள் முழுமையாக அதை கொடுக்க வேண்டும். ஏதோ சிந்தனைகள் ஏதோ ஒரு விடயத்துடன் நாங்கள் அந்த உணவை சாப்பிடுகின்ற பொழுது அது எங்களுக்கு ஜீரணிப்பதற்கான வாய்ப்பு இல்லை. உடலும் அதை முழுசாக ஏற்றுக்கொள்ளாது. என்றால் நாங்கள் ஏனோ தானோன்னு சாப்பிடுவோம். தொலைக்காட்சியை பார்த்தோன்னா அந்த காட்சியினுடைய ரசனைகள் ரம்மியங்களை பார்க்கின்ற பொழுது இந்த சாப்பாட்டினுடைய ரசனை ரம்மியம் இருக்காது. ஏதோ சாப்பிடுகிறோம் என்பதற்காக சாப்பிடுவோம். ஆகவே மனதளவில் வந்து உடல் அளவிலும் வந்து அந்த உணவை நாங்கள் உள்ளெடுத்து கொள்ளவில்லை என்கிற ஒரு நிலைப்பாடு வருகின்ற பொழுது அது உடலுக்கு வந்து கொஞ்சம் ஜீரணிப்பதற்கு கடினமாக இருக்கும் என்று சொல்கிறார்கள். அதனால் முடிந்தவரை சாப்பிடும் பொழுது இப்படி வந்து நீங்கள் தொலைக்காட்சி பார்ப்பதையோ அல்ல போன் பார்ப்பதையோ புத்தகங்கள் வாசிப்பதையோ தடை செய்ய வேண்டும். அது மிக முக்கியமானது. அடுத்து இன்னொரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது, சாப்பிடுகின்ற பொழுது இடையில வந்து நாங்கள் தேவையில்லாமல் தண்ணி குடிப்போம் தானே.
தேவையில்லாமல் குடிச்சு கொண்டு இருப்போம் தண்ணியை. அதாவது சில பேர் அப்படித்தான் சாப்பிடக்க ஒரு முடல் சாப்பிட்டா ஒரு தண்ணி, அது கூடாது. அது சமிபாட்டுக்கு ஜீரணமாகாமல் இருக்க ஒரு வாய்ப்பு, அது நோய் நிலைகளுக்கு காரணம். ஆகவே நீங்கள் சாப்பிடுகின்ற பொழுது உங்களுக்கு முக்கியமாக ஏதாவது விக்கல் வருகிறதா அல்லது தவிர்க்க முடியாத உரைப்பு ஏதா அப்படி இப்படின்னா நீங்கள் தண்ணியை குடிக்கலாம். அதை விட்டு உடனே அடிக்கடி அந்த சில பேர் சாப்பிட்றது தண்ணி குடிக்கிற பழக்கம் இருந்தால் அதை அறவே தவிர்க்கணும். அதில் முக்கியமாக என்ன சொல்றார்கள் என்றால், சாப்பிட்ட பின்பு நீங்கள் நீர் அருந்துவது நன்று. உடனடியாக சாப்பிட்டு உடனே குடிக்காமல் கொஞ்சம் நேரம் பொறுத்ததை நீர் அருந்தலாம். அல்ல சாப்பிடக்கு ஒரு மணி நேரத்துக்கு மேல் நல்ல நீராக அருந்திவிட்டு நீங்கள் நல்ல நீரை அருந்தி சாப்பிடலாம் என்ற ஒரு விடயம் சொல்லப்படுகிறது. மற்ற அவசர அவசரமாக சாப்பிடக்கூடாது. நாங்கள் பலரும் செய்கிற ஒரு தவறு அதுதான், அவசரம். எங்கே பார்த்தாலும் எதுக்கு பார்த்தாலும் எப்போ பார்த்தாலும் அவசரம். சாப்பாடு வாய்க்குள்ளே இருக்கும், வந்து கூப்பிடுவோன்னு இருப்பாங்க, வாங்க வாங்கன்னு. நாங்கள் என்ன செய்யறோம், சாப்பிட அப்படியே முழுங்குறோம், அரைக்கிறதே இல்லை. அப்படியே எங்களுடைய அந்த உணவு அப்படியே போய் முழுங்கினோன்னா அங்கே உள்ளுக்கு இருக்கிற மிஷின் மாதிரி இயக்கங்களுக்கு தான் நாங்கள் வேலை. சாப்பாடு அரைச்சி எடுக்கணுமே, வெட்டுங்குடல் சிறு குடல் எல்லாம் அவங்க பாடா பாடுபடணும். அப்போ நாங்கள் முடிஞ்ச வரை எப்படி வாயிலேருந்து நாங்கள் கரைச்சி உணவை கொடுக்குறோமோ அவ்வளோ தூரத்துக்கு உடல் வந்து எங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். அங்கே வேலைப்பளு குறைவாக இருக்கும் உள்ளுக்குள்ளே. அவை நாங்கள் சிறப்பான அந்த உணவை கொடுக்க வேண்டும். அவை அவசர அவசரமாக நீங்கள் சாப்பிடக்கூடாது, அதால் ஆபத்து தான் உடலுக்கு அதிகம் என்ற ஒரு விடயம் சொல்லப்படுகிறது. சிலர் மற்றும் பிடிச்ச உணவை வந்து அதிகமாக சாப்பிடுவாங்க. தங்களுக்கு பிடிச்சதை மட்டும்தான் சாப்பிடுவாங்க, மிச்ச உணவை சாப்பிட்ற எண்ணமே இருக்காது பலருக்கு. அது என்ன காரணம்னா, தங்களுக்கு பிடிச்ச உணவு சாப்பிட்டா தங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கலாம்னு அவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் தவறு. ஆரோக்கியமான உணவு என்றால் எல்லா உணவுகளையும் சாப்பிட வேண்டும். பிடித்த உணவுகளை மட்டும் ஒவ்வொரு நாளும் நிறைய சாப்பிடுவது வந்து ஆபத்து என்பதும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போன்று அந்த விட்டமின் கனியுப்புக்கள் நிறைந்த நார்ச்சத்து நிறைந்த உணவுகளை அதிகமாக நீங்கள் விரும்பி உண்ண வேண்டும் என்கிற ஒரு விடயமும் கட்டாயப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதையும் நீங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும். விட்டமின் கனியுப்பு கீரை வகைகள் பழங்களை எல்லாம் அதிகம் உட்கொள்ள வேண்டும். நார்ச்சத்துக்கள் சத்து நார்ச்சத்துள்ள உணவு முறைகளையும் நீங்கள் தெரிந்து கொண்டு அந்த உணவுகளையும் நீங்கள் அதிகமாக உள்ளெடுக்க வேண்டும். அதே போன்று சாப்பாட்டுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்பு பழங்களை சாப்பிட வேண்டும். அது இன்னொரு முக்கியமான விடயம். ஏன்னால் பழங்களில் இருக்கின்ற அந்த சக்தி வந்து இந்த எங்களுடன் சாப்பிடுகின்ற சாப்பாடுடன் சேர்த்து நாங்கள் மூன்று வேளை பிரதான சாப்பாடுடன் சாப்பிடுகின்ற பொழுது ஜீரணிப்பதற்கு கடினமாக இருக்குமாம். அது பழங்களை நீங்கள் சாப்பிடுவதாக இருந்தால் சாப்பிடுவதற்கு அரை மணி நேரத்துக்கு முதல் சாப்பிட வேண்டும். அதே போன்று சாப்பிட்ட பின்பு சாப்பிடுவதாக இருந்தாலும் அரை மணிக்கு பின்பு அரை மணி நேரம் கழித்து சாப்பிடுவது நன்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சாப்பிடும் முன்பு நடந்துவிட்டு பின்பு சாப்பிடவும், இரவு சாப்பிட்ட பின்பு நடப்பது சிறப்பு. சாப்பிட போறீங்கன்னா கொஞ்சம் முதல்ல கொஞ்சம் காலார் நடந்து விட்டு கொஞ்சம் வந்து சாப்பிடலாமாம். அதே போன்று சாப்பிட்ட பின்பும் கொஞ்சம் காலார் நடந்து செல்வதும் உடலுக்கு ஆரோக்கியத்துக்கு நல்ல ஒரு விடயம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சாப்பிட வேண்டிய நேரங்கள் குறிப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. காலை 7 to 9 காலை சாப்பாடு நீங்க 7 மணிலேருந்து 9 மணிக்குள்ள சாப்பிட வேணும். அது எத்தனை பேர் நாங்கள் அப்படி சாப்பிட்றோம்னு தெரியும். அம்மா மாதிரி வீட்டில் கூட காலை சாப்பாடு 11 மணிக்கு தான் சாப்பிடுவார்கள். எல்லா வேலையும் முடிஞ்சு சில அம்மா சாப்பிட்றதே இல்லாத ஒரு கவலைக்குரிய விடயம். ஏன்னா அவ்வளோ வேலை பழு. அவ காலையிலேருந்து 7க்குள் இருந்து 9க்குள்ள நீங்கள் சாப்பிட்ருங்க முடிஞ்சவர் யாராக இருந்தாலும். மதியம் 1 மணிக்குள்ளே இருந்து 3 மணி உங்களுக்கு கொஞ்சம் விசேஷமாக சொல்லியிருக்காங்க. 1 மணிலேருந்து 3 மணி டைம் தந்திருக்கேன். காலை சாப்பாடுக்கு பிறகு மதிய சாப்பாடு 1க்குலேருந்து 3க்குள்ள நீங்கள் சாப்பிடலாம்.
இரவு சாப்பாடு 7 மணிலேருந்து 9 மணிக்குள்ள, இது மிக முக்கியம். ஏனென்றால் இரவு சாப்பாடு மிக பிரதானமாக நாங்கள் நித்திர கொள்ள போகிறோம் என்கிறபடியே அதையும் கவனத்தில் எடுக்க வேண்டும். 7லேருந்து 9க்குள்ள நீங்கள் சாப்பிட்றணும். அவை இப்படி நாங்கள் சாப்பிட்டு வந்தால் கொஞ்சம் ஓரளவு ஆரோக்கியமாக இருக்கலாம் என்ற ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போன்று சாப்பிட்ட பின் பலர் மெல்லாந்து படுத்து தூங்குவோம் இல்லையா, அந்த சாப்பிட்டு உடனே படுக்கக்கூடாது. 2 மணித்தியாலமாவது நாங்கள் அட்லீஸ்ட் இருந்துதான் நித்திர கொள்ள வேண்டும் என்கிற ஒரு விடயத்தையும் இங்கே சொல்லியிருப்பதாக காணப்படுகிறது. ஆகவே நீங்கள் நித்திர கொள்வதாக இருந்தால் 2 மணி நேரத்துக்கு பின்பு நித்திர கொள்ள வேண்டும். அதாவது வந்து சம்மணமிட்டு சாப்பிட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதாவது கீழே இருந்து சொல்வது சாப்பிடுவது தான் சொல்லியிருக்கிறார்கள். சரி, இவைதான் நாங்கள் இன்று உங்களுக்கு கொண்டு வந்திருக்கின்ற ஒரு முக்கிய குறிப்புகள், ஆரோக்கிய குறிப்புகள் சாப்பிடுவதற்கான முறைகளிலே. அதே போல் கலிஸ்டா என்ன சொல்ல போறீங்க?
இன்றைய நாள்ல வந்து ஆரோக்கியமாக வந்து எங்களுடைய நேயர்கள் இருக்க வேண்டும் என்பதற்காக வந்து நாங்கள் பல குறிப்புகளை, அதாவது வந்து சிலர் வந்து சாதாரணமாக சில விடயங்களை எடுத்துக்கொண்டு விடுவார்கள். ஆனால் நாங்கள் அவற்றை பின்பற்றுகின்ற போது வந்து வாழ்க்கையில் பல மாற்றங்களை நாங்கள் அடைந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். நாங்கள் நோய் நொடியின்றி வாழ வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்க வேண்டியது மிக மிக பிரதானமான ஒரு விடயமாக இருக்கின்றது. சிலர் சாப்பிடுகின்றோம் என்பதற்காக சாப்பிடுவார்கள், 3 நேரமே சாப்பிடுவார்கள். என்னத்தை சாப்பிடுகின்றோம் என்று சத்தான உணவா என்பதை பற்றி சிந்திப்பதில்லை. ஊட்டச்சத்து நிறைந்த உணவை நாங்கள் வந்து உள்ளெடுத்துக் கொள்ள வேண்டும். அது கொஞ்சம் உணவாக இருந்தாலும், அதாவது சிறிதளவு உணவாக இருந்தாலும் உடலுக்கு வலு சேர்க்கக்கூடிய, உடலுக்கு சக்தியை தரக்கூடிய உணவுகளை நாங்கள் உள்ளெடுத்துக் கொள்ள பழக வேண்டும். ஒரு பெயருக்கு உண்டு விட்டோம் என்று சொல்லி ஏதாவது பிடிக்காத உணவுகள் அல்லது வந்து ஏதாவது சத்து அற்ற உணவுகள் சாதாரணமாக நாங்கள் உணவுகளை உட்கொண்டு விடுவோம். ஆனால் உடலுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை உட்கொள்ள வேண்டியது மிக மிக அவசியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. நாங்கள் அடிக்கடி சொல்லுகின்ற ஒரு விடயம், இந்த உடற்பயிற்சி, யோகா, இவை இரண்டுமே வந்து எல்லாவற்றுக்குமே நல்ல நல்ல விளைவுகளை தரக்கூடியதாக இருக்கின்றது. நோய்கள் எந்த நோய்களாக இருந்தாலும் அதற்கதற்கென்று யோகா இருக்கின்றது, அதை சார்ந்து உடற்பயிற்சிகள் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் நாங்கள் தினம்தோறும் செய்வதற்கு உடலை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் உடற்பயிற்சி எங்களுடைய உடலை மென்மேலும் ஆரோக்கியம் கொள்ள வைக்கக்கூடியதாக இருக்கிறது. தேவையற்ற உடல் எடைகளாக இருக்கட்டும், தேவையற்ற உடலில் இருக்கின்ற கனியுப்புகள், கொழுப்பு சத்துக்கள் என்பன வந்து எங்களுடைய இந்த உடற்பயிற்சி செய்வதன் மூலம் வந்து வெளியேற்றப்படுகின்றது. உடல் அதனூடாக வந்து ஆரோக்கியமாக இருக்கின்றது. அது போல வந்து மன அமைதி பேணுவதற்கு யோகா, நாங்கள் யோகா நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்ற போது எங்களுடைய மனதை எந்த ஒரு நிலையிலும் கட்டுப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது. ஆகவே நாங்கள் இந்த யோகா, உடற்பயிற்சி என்பவற்றை வந்து நாங்கள் தினம்தோறுமே வந்து எங்களுடைய உடலை வந்து உடற்பயிற்சி செய்வதற்கோ அல்லது யோகா செய்வதற்கோ பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். வேறு நாங்கள் பார்க்கின்ற போது வந்து நித்திரை என்பது மிக மிக பிரதானமான ஒரு விடயம். ஒரு மனிதனுக்கு நித்திரை என்பது மிக அவசியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. நம்மவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், எங்களுடைய வேலை முடிந்ததன் பிற்பாடு நாங்கள் உறங்கி விடலாம் என்று சொல்லி 2-3 நாட்களுக்கு தொடர்ந்தேர்ச்சியாக வேலை செய்வார்கள். வேலை செய்துவிட்டு என்ன செய்வார்கள், குறிப்பிட்ட ஒரு நாள் ஓய்வெடுப்பார்கள். பின்னர் வந்து 3 நாட்கள் 4 நாட்கள் தொடர்ந்து வேலை செய்வார்கள். வேலை செய்ய வேண்டும் என்பது முக்கியமான ஒரு விடயம்தான். மாறாக எங்களுடைய நித்திரையை இழந்து நாங்கள் வேலை செய்கின்ற போது அது எங்களுக்கு மன ரீதியான பதற்றம், பதகளிப்பு, மன அழுத்தம் போன்ற உடல் ரீதியான நோய்களை தருவது மாத்திரமல்லாமல் பல்வேறு உடலியல் ரீதியான நோய்களையும் ஏற்படுத்த வல்லதாக இருக்கின்றது. நாங்கள் தூக்கம் என்ற விடயத்தில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். ஒரு குறிப்பிட்ட அளவேனும் நாங்கள் நித்திரை கொள்ள வேண்டும். சிலரை நாங்கள் பார்க்கின்ற போது தூக்க கலக்கத்துடன் இருப்பார்கள், அல்லது சிலரை நாங்கள் பார்க்கின்ற போது நித்திரை கொண்டு அடிக்கடி விழித்தெழுகின்ற தன்மை எல்லாம் இருக்கும். இவையெல்லாம் வந்து ஏதோ ஒரு அடிப்படை காரணத்தின் அடிப்படையில் தான் இருக்கும். ஒரு மனிதன் சீராக ஒரு குறிப்பிட்ட மனத்தியாலம் நித்திரை கொள்ள முடியவில்லை என்று சொன்னால் அவன் மன ரீதியாகவோ அல்லது உடல் ரீதியாகவோ ஏதோ ஒரு பிரச்சனைக்கு உட்பட்டிருக்கின்றான் என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். நித்திரை என்பது மிக பிரதானமான ஒரு விடயமாக இருக்கின்றது. எங்களுக்கு ஓய்வு கிடைக்கின்ற நேரத்தில் நாங்கள் எங்கள் உடலுக்கு தகுந்தாற்போல் நாங்கள் நித்திரை கொள்ள முடியும். அதே சமயம் வந்து எங்களுக்கு இரவில் ஒரு குறிப்பிட்ட மணி நேரம் ஒதுக்கி ஒரு 6 மணித்தியாலமோ அல்லது எங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு ஏற்றவாறு வந்து குறிப்பிட்ட மணத்தியாலங்கள் நாங்கள் நித்திரை கொள்ள வேண்டியது மிக அவசியமாக இருக்கின்றது. நாங்கள் நினைக்கின்றோம் உடல் ஆரோக்கியம் என்பது வந்து உணவில் தான் தங்கி இருக்கின்றது. உணவில் மட்டுமல்ல, பல விடயங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் சாதாரண செயற்பாடுகளாக மாற்றிக்கொண்டு வருகின்ற சந்தர்ப்பத்தில் அவையே உடல் ஆரோக்கியம் தரக்கூடியதாக அமைந்திருக்கின்றது. மேலும் பார்க்கின்ற போது வந்து இந்த உடல் பரிசோதனைகள், எத்தனை பேர் இன்று நாங்கள் உடல் பரிசோதனை சென்று வைத்தியசாலைகளில் சென்று எத்தனை பேர் உடல் பரிசோதனைகள் செய்கின்றோம். பரிசோதனை செய்ய வேண்டிய நிர்பந்தம் வந்தால் கூட நாங்கள் போகமாட்டோம். என்று சொன்னால் ஏதாவது நோய்களை சொல்லிவிடுவார்களோ அல்லது சாதாரணமான ஒரு விடயத்திற்கே நான் பரிசோதனை செய்ய வேண்டும் என்று சொல்லி தங்களுக்குள்ளேயே தாங்கள் கேள்விகளை எழுப்பிக் கொண்டு பரிசோதனைகளுக்கு செல்வதில்லை. உண்மையிலேயே குறிப்பிட்ட ஒரு காலத்திற்கு ஒரு தடவை, 3 மாத காலமோ அல்லது 6 மாத காலத்துக்கு ஒரு தடவை எங்களுடைய உடலை முற்று முழுதாக நாங்கள் பரிசோதனை செய்ய வேண்டியவர்களாக இருக்கின்றோம். என்று சொன்னால் எங்களுடைய உடல் எங்களுடைய வளர்ச்சிக்கு ஏற்ப, எங்களுடைய வயதுக்கு ஏற்ப, எங்களுடைய ஆரோக்கியத்துக்கு ஏற்ப மாற்றமடைந்து கொண்டு செல்லும். ஒரு குறிப்பிட்ட மாதத்துக்கு ஒரு தடவை நாங்கள் எங்களுடைய உடலை பரிசோதனை செய்வதன் மூலம் வந்து எங்களுக்கு எந்த நோய்கள் உட்பட்டாலும் நாங்கள் அதனை ஆரம்பத்திலேயே குணப்படுத்திக் கொள்ள முடியும். அது மாத்திரமில்லாமல் ஏதாவது எங்கள் உடல் ரீதியான பலவீனம் இருந்தால் அல்லது வந்து உள ரீதியான பலவீனம் இருந்தால் நாங்கள் இந்த 6 மாதத்திற்கு ஒரு தடவை எங்களுடைய உடலை பரிசோதனை செய்வதன் மூலம் எங்களை ஆரோக்கியமானவர்களாக நாங்கள் வைத்துக் கொள்ள முடியும். சுறுசுறுப்பாக இயங்குபவர்களாக எங்களை நாங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். ஆனால் சிலர் என்ன, 2 வருடங்கள் ஆனாலும் 3 வருடங்கள் ஆனாலும் சிலர் ஒரு குறிப்பிட்ட நாட்கள் வருடங்களுக்கு பின்னர் தங்களுடைய உடலையே பரிசோதனை செய்திருக்க மாட்டார்கள். ஏனென்று சொன்னால் எனக்கு நோய்கள் எதுவும் இல்லை, நான் சாதாரணமாகத்தான் இருக்கின்றேன், ஏன் வைத்தியசாலைக்கு சென்றால் பலர் பல கதைகளை கூறுவார்கள் என்று சொல்லி சொல்லி சொல்லியே தங்களுக்கு இருக்கின்ற நோய்களை கண்டறியாமல் வந்து அதிகமாக வந்து அழுத்தத்திற்கு, அதாவது மன அழுத்தத்திற்கு அல்லது உடல் ரீதியான நோய்களுக்கு உட்பட்டு விடுகிறார்கள். ஆகவே நாங்கள் உடல் ரீதியான பரிசோதனைகளை செய்ய வேண்டியது மிக அவசியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. நாங்கள் உடல் நலத்தை, ஆரோக்கியத்தை பேணுவதற்கு அது மிக ஒரு முக்கியமான விடயமாக அமைந்திருக்கிறது என்று தான் கூற வேண்டும். அது மாத்திரமல்லாமல் நாங்கள் எங்களுடைய உடலை பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றோம், உணவுகளை சரியாக சாப்பிடுகின்றோம் அல்லது வந்து பரிசோதனைகளை செய்கின்றோம், உடற்பயிற்சி செய்கின்றோம் என்று சொல்லி வைத்துக் கொள்வோம். ஆனால் நாங்கள் சுற்றி இருக்கின்ற எங்களுடைய சுற்றுச்சூழல் அசுத்தமாக அல்லது நாங்கள் இருக்கின்ற ஒரு இடம் எங்களுடைய மனதுக்கு ஏற்றாற்போல் இல்லாவிட்டால் அதுவும் எங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைகளை கொண்டு வந்துதான் செய்யும். நாங்கள் சுற்றுச்சூழலை பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும், சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். அந்த சுற்றுச்சூழலை நாங்கள் சுத்தமாக வைத்திருக்கின்ற போது எங்களுக்கு சுத்தமான காற்று, நாங்கள் உள்ளெடுத்துக் கொள்ளுகின்ற விடயங்கள் எல்லாம் எங்களுக்கு ஆரோக்கியமானவையாக இருக்கும். சுற்றுச்சூழலை கவனமாக வைத்திருக்க வேண்டும். இந்த மது போதைப் பொருட்கள் பாவனையை நாங்கள் முற்றுமுழுதாக தவிர்க்க வேண்டும். மற்றவர்கள் மத்தியில் உடல் ஆரோக்கியம் பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். இவ்வாறான விடயங்களை நாங்கள் பின்பற்றுகின்ற போது வாழ்க்கையில் ஆரோக்கியமானவர்களாக வாழ்ந்து கொள்ள முடியும். ஆகவே நேயர்களே, நீங்களும் அனைவரும் சந்தோஷமாக வாழ வேண்டும், ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்பதற்காக நாங்களும் இன்றைய நாளிலும் உடல் ஆரோக்கியம் தொடர்பான பல விடயங்களை உங்களுக்கு கூறியிருந்தோம். நிகழ்ச்சியில் தொடர்ச்சியாக நிகழ்ச்சியிலே நாங்கள் முடிக்கின்ற நேரம் வந்துவிட்டது. ஆகவே நிகழ்ச்சியிலிருந்து நாங்களும் விடைபெற்று செல்ல போறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் நாங்கள் அன்புடன் கலிம் ஸ்டாஜியகுமார் மற்றும் நன்றி நேயர்களே.
குணம் துஷ்யந்தன். நன்றி.